விருச்சக ராசி விருச்சக லக்னம், காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு, சந்திரன் நீசம் அடைஞ்சு செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடு. நல்லவங்க தான், ஆனா ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அது விருச்சக ராசி. நீங்க ரொம்ப விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கெடுபிடிங்க. இந்த விஷயம் இப்படிதான் பண்ணணும், இந்த விஷயம் இப்படிதான் பண்ணணும், யாருக்குமே தலை குனியாத ராசி. இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற எனக்கு அவசியம் இல்லை, போயிட்டே இரு அப்படிம்பாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்தாலும் போயிட்டே இருங்க, வேண்டாம்னு துச்சமா தூக்கி வீசிடுவாங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல மரியாதைங்கிறது ஒண்ணு வேணுங்க. அது எவ்வளோ பெரிய நபரா இருந்தாலும் சரி, எதிர்த்து பேசினாலும் சரி, தனக்கு ஒரு தவறுன்னு பட்டுச்சுன்னா அந்த இடத்துலயே அந்த ஸ்பாட்லயே அது நூறு பேர் இருக்கிறாங்க, இரநூறு பேர் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டாங்க. தைரியமா சண்டைக்கு சண்டைக்கு போகக்கூடிய ராசி. அந்த சண்டைக்கு போறதுனாலேயே நிறைய கெட்ட பெயர்களும் சீக்கிரம் ஏற்படக்கூடிய ராசி. இவன் ரொம்ப மொசடு, இவங்க ரொம்ப வந்து திமிர் பிடிச்சவங்க அப்படின்னு வெளியே எல்லாரும் உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுடைய சாஃப்டான மனசு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வேற யாரு கூட இருக்கிறவங்களே உங்களால அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா புரிஞ்சிக்கவே முடியாது. என் மனைவி என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, என்னுடைய வீட்டுக்காரர் என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, ரொம்ப வருஷமா வந்து அவருக்காக பல விஷயங்கள் நான் விட்டு கொடுத்துருக்கேன், இருந்தாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம். சந்திரன் நீசம் அடைறதுனால என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாதுங்க, ஏதோ ஒண்ணு பேசிடுவாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை, எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் நாங்க நல்லவங்க தாங்க, ஜெயிக்க முடியவே இல்லை, ஏன் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, ஏன் எங்களை மட்டும் எல்லாரும் ஏமாத்துறாங்க, எங்களை மட்டும் ஏன் டார்கெட் பண்றாங்க, நாங்க மட்டும் என்ன பாவம் பண்ணோம் எல்லாத்தையும் விட்டு இப்படி தனிச்சு இருக்கிறதுனால சீக்கிரம் எங்களுக்குன்னு மட்டும் கெட்ட பெயர் ஏற்பட்டுருது. இது எல்லாத்துக்குமே கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அப்படின்னு பேர் வாங்கின நீங்க இன்னைக்கு இந்த காரணத்தினாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டிருக்கீங்க. என்ன விஷயம் நடந்தாலுமே சரி, நான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது நினைச்சேன், ஆனா ஏன்டா எங்களுக்கு இப்படிலாம் பண்ணிட்டீங்க, எங்களையெல்லாம் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் நிறைய நடந்திருக்கு. திருமண வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு போராடுறாங்க விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னம். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகவே ஆகாதுங்க. இல்லைங்க பரவாயில்லைங்க, என்ன பிரச்சனையா இருக்கட்டும் நான் வாழ்றேங்க அப்படின்னா அது கண்டிப்பா இந்த ராசி மற்றும் இந்த லக்னத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நிறைய புத்தி சம்பந்தம், புத்தியில வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, ஜீரோல வார வாழ்க்கையில ஆரம்பிச்சிருப்பாங்க. தன்னுடைய கடின உழைப்பு, வேற அப்பாவோட சொத்து இல்லை, அம்மாவோட சொத்து இல்லை, சகோதரனோட ஹெல்ப் இல்லை, எதுவுமே இல்லாம தன்னுடைய கடின உழைப்பால உயர்ந்து வந்த விருச்சக ராசி விருச்சக லக்னம் இன்னைக்கு படாத பாடுபட்டுட்டு இருக்கு. குரு ராசியை பாக்குறாரு, அதனால வெளியே தெரியறது இல்லை, இவங்க புலம்புறது வெளியே தெரியறது இல்லை. ஆனா வெளியே தெரியாத அளவுக்கு ஆயிரம் பிரச்சனைகள்ல இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் இருக்காங்க. என்ன எனக்கு இருக்குதோ அது எல்லாமே போயிடுச்சுங்க. என்னால வந்து சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு அடைஞ்சிருக்கேன், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு அடைஞ்சிருக்கேன், வீட்டுல குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏராளம். பொதுவா என்னோட விஷயத்துல யாரு தலையிட்டாலும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆனா கடந்த கால கஷ்டப்படுறது எல்லாமே பார்த்தா இன்னைக்கு ஏன் நம்ம பணத்தை சேமிக்காம போயிட்டோம், ஏன் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம எடுத்து வைக்காம போயிட்டோம். இருக்கும்போது எல்லாருக்கும் எல்லா உதவியும் பண்ணணும்னே, யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணாத ஆளே இல்லை. உங்க உதவி எல்லாத்தையும் வாங்கிட்டு இன்னைக்கு எல்லாருமே நல்லா இருக்கான், உங்களை பார்த்தா சிரிக்கிறது கூட இல்லை. அதுதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. விருச்சிக ராசி பொறுத்தவரையும் தான் எப்படி இருப்பாமோ அதே மாதிரி மற்றவங்களை சீக்கிரம் நினைச்சிருவாங்க. அதனாலயே இன்னைக்கு நிறைய வலி வேதனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. வாழ்க்கையில காசு வந்தா நீங்களே இப்படி மாறிடுவீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரியான நிறைய விஷயங்களை சந்திச்சுட்டு இருந்திருக்கீங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வலுக்கட்டாயமா வெளியே அனுப்பியிருப்பாங்கங்க. இந்த குரு ராசியை பார்க்கறதுனால நீங்களே உங்க வாயிலிருந்து வேண்டாம் எனக்கு இன்னொரு வேலை போகட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வலுக்கட்டாயமா ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருப்பீங்க. அது நடக்கக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலைகள்ல இருக்கக்கூடிய அனைவருமே அது வேற வழி இல்லைங்க, என்னையும் மீறி நடந்துருச்சு இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பலன்கள் எல்லாமே நிறைய மாறி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், மாறி இருக்கு. இந்த தொழில் ஸ்தானாதிபதி நல்லாவே இல்லை. அதே போல தொழில் லாபஸ்தானத்துல கேது, இதுக்கு மேல ஒரு பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொல்ற மாதிரி பலன்கள் விருச்சகத்துக்கு தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில பாருங்க, ராசிக்கு அஞ்சுல நிறைய கிரகம் இருக்கு. இந்த சூழ்நிலையில குருக்கு சனி கேந்திரம். இத்தனை நாளா காப்பாத்திட்டு இருந்த குரு இன்னைக்கு எட்டுல போய் மறையிறாரு. விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்துக்கு ஒரு யோகாதிபதினு சொல்லலாம். முதல் தர யோகாதிபதியே குரு. ஏன்னா ரெண்டு முக்கிய பொறுப்பை ஏத்துக்கிறாரு. குடும்பஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் குழந்தை ஸ்தானத்தையும் பூர்வீக ஸ்தானத்தையும் எடுத்துக்கிறாரு. அவர் இன்னைக்கு எட்டுல போய் மறையிறது அவ்வளோக்கா நல்லதா விருச்சக ராசிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்தாலும் சனிக்கு குரு பகவான் கேந்திரம் பலம் பெறக்கூடியது. பாசிட்டிவான பலன்களும் இருக்கு விருச்சிக ராசியை பொறுத்தவரை, நெகட்டிவான பலன்களும் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்க போகுது? முதல் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு குரு. நிம்மதியா தூங்குவீங்க. இத்தனை நாளா ஆயுள் சம்பந்தப்பட்ட பயங்கள், திடீர்னு நைட்டு நெஞ்சு வலிக்குதுங்க, அங்க வலிக்குது, எதுவுமே ஹாஸ்பிட்டல் போனா எதுவுமே இல்லை, ஒரு வலி வேதனைகளோட இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய இந்த டிரான்சிட்டோடைய காலம் குரு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறனால ஆயுள் சம்பந்தப்பட்ட கவலைகள் இல்லை. ஆயுள் சம்பந்தப்பட்ட பயப்பட தேவை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில். தொழிலுங்கிறது எல்லாமே பறந்து போயிடுச்சுங்க. என்னால் தொழிலை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி நடத்த முடியுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த அளவுக்கு தொழில் சார்ந்த விஷயத்துல கடுமையாக பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய விருச்சகம். ஏன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, இந்த சொன்ன வேலையை டக்குன்னு முடிச்சு கொடுக்கறதுக்கு காப்பாத்துறதுக்கு போராடுவாங்க. அந்த காப்பாத்துறதுக்கு போராடினாலேயே நிறைய வெளியே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்காம விட்டுட்டாங்க. அதனால ஒரே இடத்துல இருந்து, ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் விருச்சகம் அப்படிங்கிறது ஒரே இடத்துல இருப்பாங்க. சுத்தி நம்ம சுத்தி என்ன நடக்குது ஏது நடக்குது, தொழில் எப்படி விரிவு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த தொழிலோட நேர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கும். ஒரு விஷயத்த முடிச்சு கொடுக்கறதுக்கு அதுக்கு தான் போராடுறத சுத்தி என்ன இருக்குங்கிறத பார்க்க மாட்டாங்க. அப்ப அது சுத்தி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது இத்தனை நாளா இவங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. அதனால தொழில் சார்ந்த விஷயத்துல ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு. இனி அதெல்லாமே படிப்படியாக மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக இந்த தொழில் சார்ந்த கடன்கள் அனைத்துமே மாறும். அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கவே மாட்டேங்குதுங்க. எங்கே கொண்டு போனாலுமே வந்து பொருத்தம் இல்லை பொருத்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஓகே சொன்னால் அவங்க சொல்கிறது இல்லை. நல்லா பேசுகிறோம் பழகுறோம், கல்யாணம் வரையும் போயிடுச்சு. திடீர்னு என்ன சூழ்நிலைன்னு தெரில, எதுவுமே சொல்லவே இல்லை, பதிலே சொல்லாமல் ஸ்டாப் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இதனால் இதுலேருந்தெல்லாம் நாங்கள் மீண்டு வெளியே வருமா? ஆல்ரெடி கல்யாணம் ஒரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே பேசி பேசி இப்படி ஸ்டக் ஆகிற சூழ்நிலையில் மறுபடியும் திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாமா? திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம் வந்துருச்சா அப்படின்னா எஸ், நிச்சயமாக வந்திருக்கு. இத்தனை நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இனி படிப்படியாக விலகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், விலகும். அதே போல் காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், ரொம்ப வருஷமாக அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கஷ்டத்துல இருந்தெல்லாம் விடுபட்டு வெளியே வருவோமா? குழந்தை பேரும் சரி, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, காதல் திருமணம், இந்த மூணுக்குமே வந்து கை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். ஓவர் திங்கிங் எல்லாமே இனிமேல் குறையும். நிறைய கேள்வி கேட்டுட்டு இத்தனை நாளாக சிபிசிஐடி அளவுக்கு யோசிச்சிருக்கீங்க, பிற்காலத்தில் என்ன நடக்கும், குழந்தைக்காக சேர்த்து வைக்கலையே, பேரம்பேத்திக்காக சேர்த்து வைக்கலையேங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இனி இதெல்லாமே படிப்படியாக சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக சரியாகும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், இத்தனை நாள் இல்லாத வளர்ச்சி, அதாவது பத்து ரூபா சேமிக்க முடியலைங்க என்னால், காலையில் சேமிக்கலான்னு நினச்சா இரவு வந்து அதுக்கு ஈக்குவலான கடன் வருது அப்படின்னு பணத்தை சேமிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பணம் சார்ந்த விஷயத்துல ஒரு நன்மை பயக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே சமயம் guru எட்டுல இருக்கிறதுனால நெகட்டிவும் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அந்த நெகட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் கொடுக்கல் வாங்கல நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்படையும். இத்தனை நாளாக நம்பிட்டு இருந்தவங்களே இனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆதரவு தரேன் தரேன்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து தராமல் இருக்கிறதுக்கு உண்டான விஷயத்த பார்ப்பாரு. ஸோ பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல யாரையுமே நம்பக்கூடாது. குடுக்கல் வாங்கல்ல இருக்கும்போது அதை நிச்சயமா ரொம்ப கவனமாக பண்ணணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. guru எட்டுல இருக்கிறனால போற வரவன்லாம் சீக்கிரம் நம்ம நம்பிடுற மாதிரி, அவங்க நம்ம நம்பிக்கை துரோகங்கள் பண்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு மட்டும் இடம் கொடுத்துறாதீங்க. அதே போல விருச்சிகம் அப்படிங்கிறது கோபம். இந்த கோபத்தினாலே வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களை பல ஆதரவுகளை இழந்துட்டீங்க. இனி கோபத்தை படுறதை விட்டுட்டு அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படிங்கிறத நோக்கி ஓடுனீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியும் சரி, குருவோடைய பயிற்சி ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட கேதுவோட பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. அப்ப இத்தனை நாள் இல்லாத வளர்ச்சி இனி வரக்கூடிய காலங்கள்ல வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து தசை, புத்தி, நடப்பு, அந்தரம், கிரகம் பெற்ற பலம், பலவீனம், அஸ்தங்கம், நீசம், வக்ரம் இதை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் பலன்களை கொடுக்கப்படும்.
ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.